ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு HP Bluetooth connected wireless mouse பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பாருங்கள், ஸோ இதுதான் அந்த மவுஸ் பார்த்தீங்களா. இது வந்து ஒயர்லெஸ் கனெக்டட் மவுஸ். இவங்க நான் உங்களுக்கு ஆஃப் பண்ணி காமிக்கிறேன். ஸோ பாருங்கள், இங்கே வந்து ஒரு சென்சார் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இப்படி ஆன் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு சென்சார் இருக்கும். ஸோ அப்போ தான் நீங்கள் கிரவுண்டில் இதை வைக்கும் போது உங்களுக்கு அந்த சென்சார் பட்டு அது உங்களுக்கு ஆப்ரேட் ஆகும். ஸோ அதை நம்ம இப்போ ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு உள்ளே எப்படி இருக்கும் அப்படின்னு காமிச்சிடுறேன். ஸோ பாருங்கள், இதுதான் இந்த மவுஸ். ஸோ ஓகே, ஒரு நார்மல் டிசைனாக ஒரு நார்மல் லுக்கில் நல்லா தான் இருக்குது. ஒரு ஜென்டல் லுக்கில் இருக்குங்க இந்த மவுஸு. நல்லா பர்ஃபெக்டாக இருக்கும் கையில். அப்புறம் கம்ஃபர்டபுளாகவும் இருக்குங்க இந்த மவுஸை யூஸ் பண்ணுறதுக்கு. இது ஒரு வந்து HP mouse பாருங்கள், இது வந்து HP mouse. So இப்போ நம்ம உள்ளே எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இருங்க, ஃபஸ்ட்டு இது மாதிரி நம்ம அது தந்திருப்பாங்க, அதை நம்ம இப்படி ஓப்பன் பண்ணோம். அதில் நம்ம இங்கே ஒரு AAA battery போட்டுக்கணும். பாருங்கள், இந்த பேட்ரி போட்டு அப்புறம் இங்கே வந்து ஒரு இது தந்திருப்பாங்க, சிப் மாதிரியே, அந்த USB மாதிரி தந்திருப்பாங்க. அதை நம்ம வந்து நம்ம லேப்டாப்போட கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இருங்க, அதை நம்ம வெளில எடுத்து வச்சுக்கலாம். இதை வெளில எடுத்து வச்சிடலாம். அப்புறம் இதை நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். ஸோ அவ்வளோதாங்க, சிம்பிளாக இருக்கும் உள்ளே. இது வந்து மேக்னெட்டிக் கனெக்ஷனால் அது அப்படியே ஜாயின் ஆகிடும். நம்ம ஈஸியாக இப்படி வச்சு இப்படி விட்டால் கொஞ்சம் இப்படி வச்சு விட்டாலே அதுவே இப்படி ஃபிக்ஸ் ஆகிடுங்க. அவ்வளோதான், இதை ஒர்க் ஆகும். நெக்ஸ்ட் நம்ம எப்படி ஆன் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், ஆன் பண்ணிட்டா ஓகே. அப்புறம் இப்படி சென்சார்னால அது லைட் எரியும். ஸோ இங்கே காமிக்குதுங்களா, இங்கே உங்களுக்கு இப்படி ஆன் பண்ண உடனே ஒன்று காமிச்சிருக்கோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுதான் அதோட பேட்ரி பவர் காமிக்கும். நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் பேட்ரி பவர் இருக்குது. அது லைட்டு காமிக்கலன்னா உங்களுக்கு பேட்ரி காலி ஆயிடுச்சுன்னு அர்த்தங்க. ஸோ இதை வந்து நம்ம இப்போது லேப்டாப்பில் ஃபிக்ஸ் பண்ணி எப்படி அது ஒர்க் ஆகுதுன்னு நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இப்போ பாருங்கள், நான் இதை லேப்டாப்பில் ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, இதை லேப்டாப்பில் ஃபிக்ஸ் ஆகிடும். ஸோ பாருங்கள் இங்கே. ஸோ இப்போ பாருங்களேன், இப்போ இந்த மவுஸ் வந்து கனெக்டட் ஆயிடுச்சு. ஸோ நான் சும்மா இங்கே இப்படி பண்ணி காமிக்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். சும்மா இப்படி நான் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இப்போ பாருங்கள், நான் சும்மா இப்படி ஆப்ரேட் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், உங்களுக்கு மூவ் ஆகிறது தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள். ஸோ நம்ம இப்போது மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நீங்கள் இப்போது எது வேணால் இப்படி ஓப்பன் பண்ணி டைப் பண்ணிக்கலாம். பட் நீங்கள் டைப் பண்ணுறது மட்டும் லேப்டாப்பில் இருக்க கீபோர்டில் தான் நீங்கள் உங்களால் டைப் பண்ண முடியும். பட் மவுஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்படி கூட பண்ணலாம். ஸோ இது கூட உங்களுக்கு ஆப்ரேட் ஆகும். அண்ட் then இப்படி கூட பண்ணலாம், அதுவும் ஆப்ரேட் ஆகும் உங்களுக்கு. இது என்னென்னா கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கவர் பண்ணுங்கள். நீங்கள் வந்து ஒரு 1 மீட்டர் டிஸ்டன்ஸில் இருந்தால் கூட 1 மீட்டர் டிஸ்டன்ஸை அது ஈஸியாக கவர் பண்ணி அது ஒர்க் ஆகும். தூரத்தில் இருந்து கூட நீங்கள் அப்படியே உட்காந்துட்டு அதை லேப்டாப்பை பார்த்துட்டு நம்ம ஈஸியாக இப்படியே ஆப்ரேட் பண்ணலாம். பட் நீங்கள் ஏதாவது டைப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் லேப்டாப் முன்னாடி தான் வரணும். அதுக்கு வந்து ஒயர்லெஸ் கீபோர்டு ஒன்று இருக்குங்க. அந்த கீபோர்டு வச்சு பார்த்தீங்கன்னா அதுவும் 1 மீட்டர் டிஸ்டன்ஸ் தான் வரும். அந்த கீபோர்டில் வந்து நீங்கள் வச்சு அப்படியே அதுலேயே டைப் பண்ணிக்கலாம். இதில் வந்து நீங்கள் கிளிக் பண்ணுறதுக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம் மவுஸை. ஸோ ஆனால் லேப்டாப்பு கொஞ்சம் தூரமாக இருக்கும். 1 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேருந்து நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் புது கண்டென்ட்டோட அடுத்த வீடியோட பார்க்கலாம். பாய்.